நிறைய பிரச்சனைகள் இதுக்கடுத்து வந்து வராமல் வந்து இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் கூட இருப்பவர்கள் கண்டிப்பாக ஏதோ ஒரு பிரச்சனைகள் கூட இருக்கிறவங்க மூலியமாக வரத்தான் வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஒரு சில ப்ரெஸ் மீட்டெல்லாம் கொடுக்கும்போது அவர்களை சார்ந்தவர்களாக இருக்கட்டும், கேஷுவலாக பேசுகிறாங்க, என்ன பேசுகிறேன்னே தெரியாமல் சில பல கெட்ட வார்த்தைகளே வருது.
விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
பத்தி கேட்கும்போது நடிகர் விஜய் வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு.
கருதுகிறேன்.
அவருடைய செயல்பாடுகள் எப்படி பார்க்குறீங்க? தமிழகத்துக்கு அவர் அரசியல் தேவைதானா? திரும்பவும் அந்த திராவிட அரசியல் சித்தாந்தத்தை அவர் கொண்டு வராரு. திருப்பி புதுசாக ஏதாவது எதிர்பார்க்கலாம்னு பார்த்தா அதே திராவிட சித்தாந்தம் தான் கொண்டு வராரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இந்த உலகத்தில் புதுசுன்னு ஒன்று இல்லை. சாரி க ம ப த நீ அவ்வளோதான். ஏபிசிடிலேருந்து செட்டு வரைக்கும் தான், அ ஆ கிலேருந்து அக்கு வரைக்கும் தான், காங்காச்சாலேருந்து எண்டு வரைக்கும் தான். இதைத்தான் மாற்றி மாற்றி எழுதணும். வேறு என்னத்தை போய் மாற்றி மாற்றி எழுதுறது? ஸோ
ராஜராஜ சோழன் போன்றவர்களை வந்து இன்றைக்கு கொண்டு வந்து விமர்சனம் பண்ணக்கூடிய அளவுக்கு அரசியலோட சூழல் வந்து மாறி இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அந்த முடிச்சிட்றேன். ஃபஸ்ட் இதை முடிச்சிட்றேன், அப்புறம் இதுக்கு நல்ல கேள்வி அதுவும் வந்துடுறேன். விஜய் அவர்களை பற்றி வந்து நான் வந்து சொல்ல வேண்டும் என்றால், புதுசாலாம் அவர் ஒன்றும் பேசலை, இன்னும் நிறையா பேசணும்னு வந்து கருதுகிறேன். நான் வந்து விஜய் அவர்களுக்கு இதை வந்து நான் வந்து ஒரு விமர்சனமாக வைக்காமல் அவர்களுக்கு ஒரு வேண்டுகோளாக வைக்க வேண்டும் என்று நான் வந்து கருதுகிறேன். என்னென்னா, ஒரு இடத்துக்கு அவர் வராருன்னொடனே லட்சக்கணக்கில் கூட்டம் கூடுறாங்க. அது கண்டிப்பாக அவருடைய உழைப்பு, அதில் மாற்று கருத்தில் இத்தனை வருஷம் உழைப்பு தான். ஆனால் ரசிகர்கள் கூட்டத்தை தொண்டர்கள் கூட்டமாக மிகச் சரியாக அரசியல் படுத்த வேண்டிய கடமை திரு விஜய் அவர்களுக்கு இருக்கிறது என்று வந்து நான் வந்து கருதுகிறேன். ஒன்று, ஏன்னா நிறைய பிரச்சனைகள் இதுக்கடுத்து வந்து வராமல் வந்து இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் கூட இருப்பவர்கள் கண்டிப்பாக ஏதோ ஒரு பிரச்சனைகள் கூட இருக்கிறவங்க மூலியமாக வரத்தான் வந்துக்கிட்டே தான் இருக்கும். கொஞ்சம் மிகவும் கவனமாக, ஆத்மார்த்தமாக, ஆழமாக அவங்க பண்ணக்கூடிய மிஸ்டேக்கையும் என்னதான் சப்போர்ட்டிவ்க்கு இருந்தாலும், இப்போ இவர் என் கூட இருக்கிறாருன்னா என் நண்பர்ன்ற ஒரே காரணத்துக்காக இவர் என்ன பண்ணாலும் நான் சரின்ட்டு போயிட முடியாது. ஏன்னா இவர் இன்னைக்கு எடுக்கக்கூடிய ஒரு டிசிஷன் வந்து இங்கே உட்கார்ந்துட்டு இருக்கக்கூடிய 2000 பேரோட வாழ்க்கையும் பாதிக்கும். அப்போ இவர் நான் முழுமையாக என்னோட கட்டுப்பாட்டில் கண்காணிப்பில் வைத்திருக்க வேண்டிய கடமை வந்து எனக்கு இருக்கிறது என்று வந்து நான் வந்து கருதுகிறேன். ஒரு சில ப்ரெஸ் மீட்டெல்லாம் கொடுக்கும்போது அவர்களை சார்ந்தவர்களாக இருக்கட்டும், பெயர் நான் சொல்ல விரும்பலை, கேஷுவலாக பேசுகிறாங்க, என்ன பேசுகிறேன்னே தெரியாமல் சில பல கெட்ட வார்த்தைகளே வருது. அதெல்லாம் ரொம்ப கவனமாக வந்து கையாள வேண்டிய சூழ்நிலை வந்து இருக்கிறது. கட்சி ஆரம்பித்த ஒரு வருடத்தில் ஆட்சியை பிடிக்க போகிறேன்ட்டு வரார். அது பிடிக்கட்டும், சிஎம் ஆகட்டும், சந்தோஷப்படுறேன், அதெல்லாம் மாற்று கருத்து இல்லை. நல்லா இருந்தாருன்னா எல்லாரும் நல்லா இருக்க போகிறோம், அது வேற. அதை நான் விமர்சனம் செய்ய விரும்பலை. நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு வருடத்தில் நீங்கள் ஆட்சியை பிடிக்க போறீங்கன்னா அந்த ஒரு வருடத்துக்குள்ள உங்களுக்கு எவ்வளோ ப்ரெஷர்ஸ் வரும், அதை நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணணும். அரசியல் என்பது விளையாட்டு இல்லை, வர்றவங்க போகிறவங்களாம் ஸ்டார்ட் பண்ணுற அளவுக்கு ஒரு பெரிய விளையாட்டு இல்லை. நீங்கள் அரசியல் சார்ந்து நீங்கள் வரப்போறீங்கன்னா உங்களை ரசிகர்களின் உயிரை நீங்கள் பணயம் வைக்கின்றீர்கள்.
அப்போ ரசிகர்களுடைய உயிர் என்பது மன ரீதியாக, உடல் ரீதியாக, ஆன்ம ரீதியாக பறிபோவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்கள் வருத்தப்பட்டீங்கன்னா உட்கார்ந்து ஒரு 1 லட்சம் பேர் உட்கார்ந்து அழுகுறாங்க. நீங்கள் சந்தோஷமா இருந்தீங்கன்னா 1 லட்சம் பேர் உட்கார்ந்து சந்தோஷமா இருக்காங்க. உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா எல்லாருமே துடிக்கிறாங்க. ஆனால் மக்கள் உங்களிடம் எதிர்பார்ப்பது நீங்கள் அடுத்த கட்டம் வர வேண்டும் என்று நானும் விருப்பப்படுறதுக்கு ஒரு மெயினான ஒரு காரணம் நான் என்ன வந்து சொல்லணும்னு நினைக்கிறேன்னா, இன்னும் கொஞ்சம் துணிச்சலாக தைரியமாக, நான் இன்னும் சிம்பிளாகவே பேசுகிறேன், நான் என்ன இதில் மறைச்சு வச்சு பேசுறதுக்கு என்ன இருக்குது? See, I am a director, I was a director. ஒரு டைரக்டரோட பாணியில் இப்போ நான் ஒரு சீன் வந்து சொல்கிறேன். ஒரு மிகப்பெரிய பிரச்சனை நடக்குது. இப்போ நான் ஒரு டைரக்டராக அந்த பிரச்சனையில் வந்து இப்போ ஹீரோ வந்து மாட்டிக்கிறாரு. மொத்த பேர் சேர்ந்து இப்போ ஹீரோவுக்கு வந்து பிரச்சனை கொடுக்குறாங்க. பிரச்சனை கொடுக்கும்போது அந்த சீன் எப்படி இருந்தால் நல்லாயிருக்கும் நீங்கள் சொல்லுங்கள். எப்படி அந்த ஹீரோ அங்கேருந்து போயிடணுமா, வேற எங்கேயாவது போயிட்டு ஒரு 15 நாள் கழிச்சு வரலாமா? அப்படி வச்சா அந்த சீன் நல்லா இருக்குமா? அந்த ஹீரோ அந்த சூழ்நிலையிலேயே மாஸ் பண்ணுற மாதிரி சூப்பராக அந்த சூழ்நிலையை ஹேண்டில் பண்ணுற மாதிரி அவ்வளோ ப்ரொடெக்டிவ் சப்போர்ட் இருக்கும்போது மக்களை பாதுகாக்கக்கூடிய அளவில் முன்னாடி வந்து நின்று பேசுகிறவர் ஒரு மிகச்சிறந்த தலைவராக இருக்க முடியுமா? தகுதி இல்லை என்று நான் கூறவில்லை. இன்னும் கொஞ்சம் கவனத்துடன் கையாள்வது உங்களை அடுத்தடுத்த நிலைகளுக்கு அழைத்து செல்லும் என்று வந்து நான் கூறுகிறேன். நம்மளை ஒருத்தர் விமர்சனம் பண்ணுறான்னோடனே கோவம் தான் ஃபஸ்ட்டு வரும். அதை கொஞ்சம் தூக்கி தள்ளி வச்சுட்டு எதற்காக இதை பேசுகிறார்கள் என்று வந்து பார்க்க வேண்டும். அரசியலை வந்து அறிக்கை விட்டு மட்டுமே கடைசி வரைக்கும் பேசிக்கொண்டு மட்டுமே வந்து அரசியலை கடைசி வரைக்கும் நான் கடந்து செல்வேன் என்பது தமிழ்நாட்டு அரசியலுக்கு ஒத்து வராது என்று என்னுடைய பர்சனலான கருத்து.
விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.